கோவிலுக்கு காவல் முதலையா? மர்மம் நிறைந்த அனந்தபுரா கோவில். அனந்தபுரா கோவில் ஒவ்வொரு கோவில்களுக்கும் ஏதாவது ஒரு தனிச்சிறப்பு ஒன்று இருக்கும். அந்த தனித்துவமே அந்த கோவில் மக்களிடையே பிரசித்தி பெற காரணமாக அமைவதும் உண்டு. அந்த வகையில் கேரள மாநிலம் காசர்கோட்டில் உள்ள அனந்தபுரா கோவிலும் பிரசித்தி பெற்ற ஒன்று. இந்த கோவிலில் என்ன தனித்துவம் இருக்கிறது என்பதை பற்றி பார்க்கலாம் வாங்க. கேரளாவின் புகழ்பெற்ற புனித தலங்களில் ஒன்றாக திகழ்ந்து வரும் அனந்தபுரா கோவில் அனந்த பத்மநாப சுவாமியின் மூலஸ்தானமாக கருதப்படுகிறது. இந்த கோவிலானது 9ஆம் நூற்றாண்டில் கட்டப்பட்டது. அதோடு இந்த பிரதான கோவிலை சுற்றி தலைவாயில் ஒன்று அமைக்கப்பட்டுள்ளது. பச்சைப்பசேல் என்று இருக்கும் இந்த கோவில் குளத்தில் 150 ஆண்டுகளுக்கும் மேலாக ஒரு முதலை ஒன்று வாழ்ந்து வந்தது என்றும், இதை அங்குள்ள மக்கள் பபியா என பெயரிட்டு அழைத்தார்கள் என்றும் கூறப்படுகிறது. இந்த முதலையானது கோவிலை பாதுகாத்து வந்ததாக கருதப்பட்டது. மேலும் இந்த முதலையை பக்தர்கள் மிகவும் மரியாதைக்குரிய பிராணியாக மதித்தார்கள். இதில் என்ன விசேஷம் என்றால், பொதுவாக முதலை இனமானது அசைவ வகையை சார்ந்தது. ஆனால் இந்த முதலையோ குளத்தில் உள்ள மீன்களைக் கூட சாப்பிடாது. இந்த முதலைக்கு உச்சிக்கால பூஜையின் போது சாதத்துடன் வெல்லம் கலந்த உருண்டைகளை கோவில் குருக்கள் சாப்பிடக் கொடுப்பார்கள். இக்கோவிலில் முதலைக்கு உணவு கொடுப்பதை முதலி நைவேத்யா என்கிறார்கள். இந்த பபியா முதலை இறந்த பிறகு மற்றொரு முதலை தோன்றியதாக கூறப்படுகிறது. ஆனால் இந்த கோவிலுக்கு அருகில் வேறு ஆறுகளோ குளங்களோ இல்லாத நிலையில் எப்படி இந்த கோவில் குளத்திற்குள் முதலை வந்தது என்பது எவருக்கும் புரியாத புதிராக இருக்கிறது. எதுவாக இருந்தாலும் கோவில் என்றாலே ஒரு நல்ல ஆற்றலை நமக்கு அளிக்கும் ஒரு இடமாகத்தான் இருக்கிறது. எனவே பசுமை நிறைந்த இக்கோவிலுக்கு சென்று வழிபட்டு மனதை மகிழ்ச்சியுடன் வைத்திருங்கள்.